1971ஆம் ஆண்டு ஈராக்கின் ரம்சார் நாட்டில் 16 உலக தலைவர்கள் கலந்து இந்த ஈரநிலங்களின் அழிவுகள் சம்பந்தமாக கலந்து ஆலோசித்து அதுக்குரிய ஒரு சிறப்பு நாளாக அதே பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி நிகழ்ச்சியை உலகளாவிய ரீதியில் சிறப்பிக்கும் முகமாக ஒவ்வொரு ஆண்டிலும் ஒவ்வொரு தொனிப்பொருளில் இந்த நிகழ்ச்சி உலகளாவிய ரீதியில் நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது.
ஏத்தாழ குளத்தை நாங்க உடனடியாக பராமரித்து உங்களுடன் தருவதற்கு எந்தவித ஒரு கொடுப்பனவும் இல்லாம எங்களுடைய ஊழியர்களை வைத்து நாங்கள் இதை எப்படி பேணி பாதுகாக்க வேண்டுமோ இலங்கையிலே ஒரு முதற்தரமான ஒரு சுற்றுலா தலமாக நாங்கள் ஆக்கி தருவோம்.